ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபில் அண்ட் ஃபீல் நம்மளோட நெயில் ஸ்டுடியோ நம்மளோட சிஸ்டர் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டுருப்போம் பார்த்தீங்களா? அவங்க தான் சாப்பாடு. நீங்க வந்து உடனே தப்பா நினைச்சுக்கிடாதுங்க, சரியா? ஒரே இலையில தான் நானும் எங்க அம்மாவும் சாப்பிடுறோம். என்னடா இன்னொரு இலை கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சண்டைக்கு வந்துடாதீங்க. நாங்க விருப்பப்பட்டு தான் நாங்க இப்படி சாப்பிடுறோம், சரியா? என்னெல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பொடி அரிசி சாப்பாடு, அப்புறம் வந்து இது இஞ்சி தீயல், அப்புறம் வந்து பூசணிக்காய் இது, அப்புறம் இது என்னது கீரை, அப்புறம் துவையல், அப்புறம் அவியல் கூட்டு, பீட்ரூட்டு, அப்புறம் வந்து பப்படம், மோர், ரசம், பாயாசம், சாம்பார், பருப்பு, வேற என்னது ஒன்றும் விட்டு போகல, இவ்வளோதான். ஓகேவா? நம்ம சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லுங்களா?
மோர் மிளகா சொன்னீங்களா?
ஆம், பார்த்தீங்களா ஞாபகம் இருக்கு. மோர் மிளகாய் என்ன பெருசா இருக்கு. ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடுறது பிடிக்கும்னா கமெண்ட் சொல்லுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you, thank you சொல்லுமா.
Thank you.